ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இன்னும் உடம்பு சரியாகவே இன்னும் ஆகலை, ரொம்ப உடம்பு சரியில்லைங்க. பிள்ளைக்கு பாருங்கள், தலை கூட சீவ முடியல என்னால் எந்திரிச்சு. எங்கள் அம்முக்குட்டி சீவி பழகுறாங்க அவங்களாவே. இன்றைக்கி ரிஸ்க் எடுத்து அவங்க முதல் முறையாக வந்து தலை அவங்களா சீவுறாங்க. ரெட்டை ஜடை, ஒத்த ஜடை கூட அவங்களா போட்டுக்குவாங்க. ரெட்டை ஜடை பின்னுனதே கிடையாது. இன்றைக்கி ட்ரை பண்ணி அவங்களா பின்னுறாங்க. எப்படி பின்னுறாங்கன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கு கால் நரம்பு பிரச்சனைங்க, எந்திரிக்க முடியல, நடக்க முடியல, நொண்டி நொண்டி நடந்துகிட்ருக்கேன். அதனால தான் என்னால் வீடியோவும் போட முடியலங்க சரியாக. ஏதோ உட்காந்துக்கிட்டேனாவது ஒன்று ரெண்டு வீடியோ போடுறேன் நான். ஏன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர்லாம் என்னை விட்டு போயிடக்கூடாது, அதுக்காக தான். நான் நல்லா இருந்தேன்னா கண்டிப்பாக நேரலையும் வந்துடுவேன். உடம்பு முடியாத காரணத்தினால தான். பாருங்கள் பாப்புக்குட்டி எப்படி சீவிகிட்ருக்காங்கன்னு. பாருங்கள், ரிப்பன் வச்சு ஜாயின் பண்ணி கட்டியிருக்காங்க, உருவிடக்கூடாது. கரெக்டாக சென்டரில் வச்சுக்கடா. அப்படி கையை வச்சு சென்டரில் வச்சு இழுத்து கட்டிக்கங்க. கண்ணாடி பார்த்தே கட்டுங்க. இந்த நிலமை யாருக்கும் வரக்கூடாதுங்க. ஆனாலும் என்னைக்காவது உடம்பு சரியில்லைன்னா பிள்ளைங்க அவங்களாவே ப்ரிப்பேர் ஆகிக்கணும். நாங்கள் சின்ன பிள்ளையா ஸ்கூல் போகிறப்பெல்லாம் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேயே நான் தலையெல்லாம் நானாகவே சீவிக்கிட்டேன். ஏன்னா அஞ்சாவது வரைக்கும் தான் எனக்கெலாம் தலை சீவி கட்டி விட்டாங்க. அதுக்கு மேலெலாம் தலை சீவி விட மாட்டேன்ட்டாங்க. நானாகவே தான் கட்டிக்குவேன். பாப்புக்குட்டி இப்போ தான் பழகுறாங்க. பரவாயில்ல, நல்லா தான் தலை சீவி கட்டிட்டாங்க சூப்பராக. இன்னைக்கு அம்மா இங்கே வந்து காட்டுங்க, கட்டிட்டீங்களா? இங்கே சூப்பர் ராமுக்குட்டி, சூப்பராக ட்ரை பண்ணி இங்கே பாருங்க, அழகாகவே கட்டிட்டாங்க பின்னி, சூப்பராக இருக்குது. வெரி குட் சாமி. அந்த சைடும் பின்னிக்கோங்க, அழகாக கட்டிட்டாங்க. நான் கட்டி விட்ற மாதிரியே சூப்பராக வந்து ரெட்டை ஜடை பின்னி கட்டிட்டாங்க. எங்கள் வீட்டில் சமையலும் இன்றைக்கி அவங்க தான் பண்ணுறாங்க. ஏன்னா என்னால் எந்திரிக்கவே முடியல சுத்தமாக. அந்த கால் வந்து இந்த எலும்பு வந்து வீக்கமாயிடுச்சுங்க. இது கிட்டத்தட்ட எனக்கு இந்த பெயின் வந்து ஒரு ஒன்றரை வருஷமாக இருந்துச்சு. நான் அசால்ட்டாக விட்டுட்டேன், லைட்டாக தானே வலிக்குது வலிக்குதுன்ட்டு. இப்போ சுத்தமாகவே கால் ஊன முடியல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நரம்பு சுருண்டிருக்க மாதிரி என்னால் தொடவே முடியல. நைட்லாம் ஓவர் கத்து, எவ்வளோ மருந்து போட்டு தேய்ச்சாலும் என்னால் முடியல. இதோ இந்த இடம் தாங்க, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, பாருங்கள், எனக்குள்ளே தெரியும் வீக்கம்.
அது என்னால் சுத்தமாகவே காலை ஊன முடியல, வீங்கிச்சு கால்லாம். அதனால தான் வீடியோ போட முடியல. கோச்சிக்காதீங்க, சீக்கிரமே சரியாகி வீடியோ போட்டுருவேன். தலை இந்த சைடு பின்ன வர்றது தான் கொஞ்சம் கஷ்டம் அவங்களுக்கு வந்து ரைட் சைடு. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ரைட் சைடு தான் பின்ன வராது, லெஃப்ட் சைடு கூட பின்ன வரும். ரைட் சைடு கொஞ்சம் சிரமம். ட்ரை பண்ணுறாங்க, இருந்தாலும் பின்னிடுவேன்னு சொல்லி. எங்கள் வீட்டு வாசப்படியை பாருங்கள். எனக்கு கால் சுளுக்கு வலி வந்ததே இந்த காரணம் தாங்க. பாருங்கள், இந்த படி கொஞ்சம் ஒரு ரெண்டு படி ஏறி ஏறி வரணுங்க மேலே தண்ணி தூக்கிக்கிட்டு. தண்ணி வந்து கீழே போகுது சாமி. தியா, தண்ணி வந்து கீழே போகுதுடா, தண்ணி வந்து கீழே போகுதுவா. ஆ, இப்போதான் தண்ணி வருது போலங்க. இதில் தண்ணி தூக்கி தாங்க என் கால் போனதே. தண்ணி வந்துருச்சு. அவங்க எப்போ தண்ணியை தூக்கிட்டு வேலைக்கு போகிறது? கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டால் கூட பாப்பாவும் தூக்குவாங்க தண்ணி. லேட்டாகி வருதுங்க. இவங்க தண்ணி பிடிச்சி வச்சுட்டு எப்போ வேலைக்கு போகிறது? தியாப்பா, தண்ணி வந்துருச்சுங்க. ஆ, தோசை ஊற்றிடு, நான் ஊற்றுறேன். தோசையை நானே ஊற்ற போகிறேங்க. தண்ணிக்கு அவங்க போயிட்டாங்க. ஏன்னா என்னால் இப்போதைக்கு கொஞ்சம் நின்று இதை தான் செய்ய முடியும். தண்ணி தூக்க முடியாது இப்போதைக்கும், சமைக்க முடியல. அதனால் காலையிலைக்கும் தோசை, மத்தியானத்துக்கும் தோசை பாப்பாவுக்கு. தியா, தோசை பெரட்டி போடணுமாடா? கோதுமை தோசை தாங்க, மாவு தோசை இல்லை. கோதுமை மாவு தான் கரைச்சி வச்சுருக்காங்க. ஏதோ அவங்களால முடிஞ்சதை செய்கிறாங்க. சாப்பாடு இன்னைக்கு வைக்கல. இன்னைக்கு காலையிலைக்கும் இந்த தோசை தான், மத்தியானத்துக்கும் இந்த தோசை தான். இந்த தண்ணி சாயந்தரம் காலையில் சீக்கிரமே வந்துச்சுன்னா கொஞ்சம் வேலை முடிஞ்சிருக்கும். அவங்க தண்ணிக்கு போகிறாங்க, கஷ்டமாக இருக்குங்க. கல் ரொம்ப சூடேறிடுச்சு போல.
கோதுமை மாவு தோசை இழுக்க கூட வராது சூடேறிடுச்சுன்னா. என்ன சாமி பின்ன வரலையா? அந்த வரேன் அம்மா. அவங்களுக்கு ஒரு சைடு தலை பின்னவே வரலையா, நான் தான் போய் ட்ரை பண்ணணும்.
ரொம்ப தாங்கி
அப்புறம் வேகமாக என்னால் நடக்க முடியல. இந்த ரைட் சைடு மட்டும் பின்னுறதுக்கு வராது, அவங்கவுங்களா பின்னிக்கிறது சிரமந்தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு புள்ள கூப்பிட்டுருச்சு பின்னி விட சொல்லி. நிற்கிறதே சிரமமாக இருக்குது. தோசை வேறு ஊற்றி வச்சிட்டேம்மா, குடம் வேறு வெளியில் ரொம்பிட்டு இருக்கு. ஏன் வீடியோ கிளியரன்ஸாக இல்லாமல் இருக்குல்ல? லைட் ஏரியாவும் இப்படி இருக்கா?
லைட் எரியாம இருக்கு.
லேடிஸ்க்கு உடம்பு சரியில்லைன்னா எவ்வளோ அவஸ்தை பாருங்கள். நீங்களாம் இந்த மாதிரி அவஸ்தைப்பட்டிருக்கீங்களா? கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் எவ்வளோ அவஸ்தைங்கிறத. பின்னாடி வந்துச்சுடா, கொஞ்சம் பின்னாடி தள்ளி பின்னுனா அது நிற்கிறதெல்லாம் கூட தாங்கி நிற்கிறலாங்க. நட நடக்கிறது தாங்க சிரமமாக இருக்குது. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஓகேவா? ரிப்பன் எங்கே சார்? இது வந்து ரிப்பன் வச்சு ஜாயின் பண்ணணும். அப்பா தண்ணி வேறு தூக்கிட்டு வர்றாங்க. ஏன் சின்ன குடத்துல தூக்க வேண்டியதானே? பின்னி விட்டாச்சுன்னா அவங்க சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க.
பின்னியாச்சு. எனக்கு ஆறு பூலாம் வைக்க வராது. இந்த மாதிரி நாலே நாலு பூ தான், ரெண்டு ரெண்டு பூ தான், அவ்வளோதான். அங்கிட்டு நீ ஏன் அப்படி தான் வச்சிருக்கியா சாமி?
ம், இந்த சைடும் அதே மாதிரி வச்சு விட்டீங்களா?
ஆ,
பெருசா இருக்கு.
பூ எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சது. ஒரு சைடு பாப்பு குட்டி சீவுனது, இங்கிட்ட அவங்க பின்னிருக்காங்க, இங்கிட்டு நான் பின்னிருக்கேன். நல்லா இருக்கு, ரெண்டுமே சூப்பராக இருக்கு. நல்லா பின்னிட்டாங்க. ஓடுங்க ஓடுங்க, எந்திரிச்சு சாப்பிட்டு கிளம்புங்க.
டாடா பாய்.
டாட்டா பாய். தோசை என்னாச்சுன்னு தெரில, அவர் தண்ணி தூக்கிட்டு இருக்காரு பாவம்.